சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனீஸ்வர மூர்த்தியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு வாரி வழங்கவே சனி பகவான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. வாழ்க்கையில் நீ எவ்வளவு நம்பிக்கையுடன் முன்னேற முயற்சி செய்தாலும் ஏன் உன்னால் வெற்றியடைய முடியவில்லை என்பதற்கு முக்கியமான காரணத்தை நான் உனக்காக சொல்கின்றேன். அதை முழுமையாகவும் பொறுமையாகவும் கேள் தங்கமே. நிச்சயம் இறுதியில் உனக்காக ஒரு சந்தோஷ செய்தி காத்து கொண்டிருக்கின்றது. நீ பெரும்பாலும் மற்றவர்கள் என்னை பற்றி என்ன நினைக்கிறார்கள், நான் இவ்வாறு செய்தால் என்ன நினைப்பார்கள் என்றுதான் யோசித்து கொண்டே இருக்கின்றாய் தங்கமே. மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று நீ யோசிக்காதே. நீ என்ன நினைக்கின்றாய் என்பதுதான் உனக்கு முக்கியம். உனக்கு எது சிறந்தது என்று நீ நம்புகின்றாயோ அதை தைரியமாக செய். உனக்கு நல்லது கெட்டது என்பது எல்லாமே தெரியும். அதை நீ செய்வதற்கு ஏன் மற்றவர்களை நினைத்து கவலை கொள்கின்றாய்? நீ என்ன நினைக்கின்றாயோ, என்ன செய்ய வேண்டும் என்று நம்புகின்றாயோ அதை தைரியமாக செய். அதற்கு மற்றவர்களின் அனுமதி கேட்டு நிற்காதே. உன் கடந்த கால அனுபவங்களை நினைத்து வருந்திக் கொண்டே இருக்கின்றாய். அதில் பெற்ற பாடத்தை கொண்டு உற்சாகத்துடன் நினைத்த செயல்களை தொடங்கு. நீ கடந்த காலத்தை பற்றி நினைத்தால் அந்த காலம் திரும்ப உன் கைகளில் கிடைக்கவா போகின்றது? நல்ல விஷயங்களை மட்டும் வைத்துக்கொண்டு கெட்ட விஷயங்களை மறந்துவிடு. மறதி என்ற ஒன்று இருப்பதனால்தான் இங்கு அனைவரும் உயிர் வாழ்கின்றார்கள். அவற்றையெல்லாம் மறந்துவிட்டு நீ நினைத்த செயல்களை தொடங்கு. இலக்கை தெளிவாக நிர்ணயிக்காமல் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் உனக்கு வெற்றி என்பது கிடைக்காது. நீ எதை நோக்கி போகின்றாய் என்று முடிவு செய்துவிட்டு முன்னேறு. போராடி ஒரு விஷயத்தை அடையும் போதுதான் வாழ்வு அர்த்தமுள்ளதாக மாறுகின்றது. முயற்சி தவறாக போன செயல்களையும் ஏற்றுக்கொள். ஏனெனில் தவறில்தான் பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும். தோல்வியே வெற்றிக்கு முதல் படி. நீ செய்யும் காரியத்தில் சிக்கல்கள் வந்துவிட்டாலோ பிரச்சனை வந்துவிட்டாலோ ஒதுங்காமல் அதை எதிர்கொள். ஆழமாக சிந்தித்து அதற்கான தீர்வை தேடு. பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்க முயற்சி செய்வதை விட அதனை எதிர்கொண்டு கையாள்வதே மன உறுதியை தரும். எந்த ஒரு செயலுக்கும் காலக்கெடு வைத்து செயல்படுவதுதான் இலக்கை அடைய மூல காரணமாகின்றது. காலக்கெடு இல்லாத முயற்சி தோல்வியில்தான் முடியும். காலக்கெடு நிர்ணயம் செய்து அதற்குள் முடிக்க வேண்டும் என்று உன்னுடைய வேலைகளை தொடங்கு.
நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். நான் எப்பொழுதும் உன்னுடைய அருகிலிருந்து உன்னுடைய ஒவ்வொரு செயல்களையும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து உனக்கான இலக்கை நோக்கி செல். நீ ஜெயமாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நிம்மதியான வாழ்க்கையை நிச்சயம் பெறுவாய். இப்பிறவியிலும் இனி வரப்போகும் பிறவியிலும் உனக்கு எந்த விதமான தீங்கும் இழைக்க யாராலும் முடியாது. அதை நான் பார்த்து கொள்கின்றேன். உன்னுடைய வேலை என்னவென்றால், நீ முதலில் ஒரு முடிவை எடு. அந்த முடிவிற்காகவும் அந்த முயற்சிக்காகவும் நீ உன்னுடைய செயல்களை செய்ய துவங்கு. நிச்சயம் உனக்கு வெற்றி கிடைக்கும். நீ மகிழ்ச்சி அடையும்படியான அனைத்து விஷயங்களும் நடக்கும். மிக பெரிய சிக்கலில் சிக்கிக்கொண்டு தவித்துக் கொண்டிருக்கின்றாய். பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை வந்து கொண்டே இருக்கின்றது. இதற்கு தீர்வுதான் என்ன? இதற்கு முடிவுதான் எப்பொழுது என்று உன் மனதிற்குள் நீயே கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கின்றாய். இருந்தும் அதற்கான விடை மட்டும் இன்று வரை உனக்கு தெரியவே இல்லை. எப்பொழுதும் எதையாவது ஒரு பிரச்சனையை நீ சந்தித்து கொண்டே இருக்கின்றாய். எதுவும் வேண்டாம், நான் தனியாக இருந்து விடுகின்றேன் என்று நீயே நினைத்தாலும் அந்த பிரச்சனைகள் உன்னை விடுவதாய் இல்லை. ஏதேனும் மனம் சங்கடப்படும்படியான விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டே இருக்கின்றது. உன் மனம் சஞ்சலத்தினாலும் சங்கடத்தினாலும் கஷ்டங்களாலும் பிரச்சனைகளாலும் ரணமாக இருக்கின்றது. கவலை கொள்ளாதே தங்கமே, உன்னுடைய ரணத்தை நான் போக்குவேன். அதனால் நீ இரவில் உறக்கமில்லாமல் தனிமையில் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய பிரச்சனைகளை யாரிடம் கூறுவது, யார் அதற்கு சரியான தீர்வை கூறுவார்கள் என்று தெரியாமல் சிறு குழந்தையைப் போல அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்றாய் தங்கமே. இறுதியில் என்னை சந்தித்து விட்டாய். என்னிடம் உன்னுடைய மனக்குமுறல்களை கண்ணீர் விட்டு அழுது, இதற்கு ஏதாவது தீர்வு கொடுங்கள் அப்பா, நான் நிம்மதியாக வாழ வேண்டும் அப்பா என்று நீ என்னிடம் கேட்டு இப்பொழுது மனமுருகி நின்று கொண்டிருக்கின்றாய். தங்கமே, என்னை தேடி வந்து விட்டாயல்லவா? பின்பு எதற்காக நீ கவலைப்படுகின்றாய்? பயப்படாதே தங்கமே, எந்த சூழ்நிலையிலும் கவலை கொள்ளாதே. அப்படிப்பட்ட நிலையில் நீ என்னை மனதார நினைத்தால் மறுகணமே நான் உன்னுள் இருப்பேன். அதை தாங்கும் வலிமையையும் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் தைரியமும் உன்னுள் இருக்கும் நானே படைக்கின்றேன். எனது பக்தனின் வாழ்வில் நடக்கும் எந்த ஒரு செயலும் எனது அனுமதியின்றி நடக்காது. அவனது வாழ்வில் என்ன நடந்தாலும் அவனது நன்மைக்காக மட்டுமே நடத்துகின்றேன் என்பதை முழுமையாக நம்புவான். அவன் வாழ்வில் அனுபவிக்கும் ஒவ்வொரு சுகங்களும் எனது ஆசிர்வாதத்தால் அளிக்கப்பட்டது. தாய் எப்படி தன் குழந்தைக்கு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்வாளோ அதை போன்று என் பக்தராகிய நீ எதற்கும் கவலைப்பட வேண்டாம். கவலை வேண்டாம் தங்கமே. என்னை மட்டும் நீ முழுமையாக நம்பு. நடக்கப் போகும் அற்புதங்களை மகிழ்ச்சியோடு அனுபவிக்க தயாராக இரு. உனக்கான வெற்றி காலத்தில் நீ நுழைந்து விட்டாய். இனி எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். இலக்கு தொலைவில் உள்ளது மற்றும் பயணம் நிறைய உள்ளது. ஒரு சிறிய வாழ்க்கையை பற்றி நிறைய கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். புலம்பாதே தங்கமே, கஷ்டப்படாதே. உன்னை கவனமாக நான் பார்த்து கொள்கின்றேன். உனக்கு நன்மையை நான் செய்கின்றேன். இன்று எந்த அளவிற்கு நீ கஷ்டத்தை அனுபவிக்கின்றாயோ அதைவிட அதிகமான மகிழ்ச்சியை நீ அனுபவிக்கப் போகின்றாய் என்பதையும் மறந்து விடாதே. நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனைகள் நிச்சயமாக வீண் போகாது தங்கமே. நம்பிக்கையோடு காத்திரு. கண் திறந்து நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய அத்தனை சங்கடங்களையும் நான் தீர்த்து வைக்கின்றேன். தேவைக்கு அதிகமாக கஷ்டத்தை அனுபவித்து விட்டாய். இனி போதும் என்று சொல்லும் அளவிற்கு பல மடங்கு சந்தோஷத்தையும் நீ அனுபவிக்க தயாராக இரு தங்கமே. உனது வேண்டுதல்கள் அனைத்தையும் எனது பாதத்தில் வைத்துவிட்டு எனக்கு ஒரு தீபம் ஏற்றி அமைதியாக அமர்ந்து தியானம் செய். உனக்கான தீர்வை விரைவில் அறிவாய். நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. நான் உன்னிடம் இருக்கும் பொழுது வீணாக அழாதே. உன்னுடைய வாழ்க்கையில் நீ அழுதது அனைத்தும் போதும் தங்கமே. ஒரு நன்மைக்கு பதிலாக நாளையே நான் உனக்கு இரட்டிப்பு நன்மையை செய்ய போகின்றேன். சந்தோஷத்தை அனுபவிக்க தயாராக இரு. இப்பொழுது எதையும் யோசிக்காமல் நிம்மதியாக கண்மூடி உறக்கம் கொள் தங்கமே. விடியும் காலை உனக்கு அனைத்தையும் மாற்றும். நல்லதே நடக்கும். நான் இருக்கிறேன். ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனீஸ்வர மூர்த்தியே போற்றி போற்றி.